ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் போகி திருவிழா நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பழசெல்லாம் எரிச்சுட்டு புதுசா பொருள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்துட்டு நம்ம வீட்ல இருக்க பொருளால நமக்கு என்னைக்குமே எந்த நஷ்டமும் கிடையாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு சொல்லுவாங்க. அதனால பழைய பொருளால நஷ்டம் கிடையாது. கூட இருக்க மனுஷங்களாலதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தே அதிகம். அதுலயும் நம்ம கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போய் நம்மளே தப்பு தப்பா பேசுவாங்கல்ல, அவங்களாலதான் நமக்கு என்னைக்குமே ஆபத்து அதிகம். நம்ம கூடவே இருந்து நம்மள நல்லா மோட்டிவேஷன் பண்ணி இத நம்மள நான் எப்படி சொல்றதுன்னா நமக்காக அவங்க உயிரே கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அவங்கள மட்டும் சொந்தக்காரங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கலாம். பெத்தவங்க யாரா வேணா, கூட பிறந்தவங்க யார் வேணாலும் இருக்கலாம். நம்ம முன்னாடியே நல்லா நல்லா நீ இது பண்ணுங்க, இப்படி இருங்க அப்படின்லாம் சொல்லி நல்லா பேசுவாங்க. ஆனா நம்ம பின்னாடி நம்மளை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்கல்ல, அவங்களதான் கண்டிப்பா இந்த நாள்ல தூக்கி போடணும்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் நான் எப்பயுமே அவங்களெல்லாம் நம்ம முன்னாடி ஒண்ணு பேசி பின்னாடி ஒண்ணு பேசுறாங்கன்னு நம்ம காதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது கன்ஃபார்ம். ஓகே, இந்த வார்த்தையெல்லாம் நம்மள்ட்ட பேசிருக்காங்க, திரும்ப வந்துட்டு பின்னாடியும் போய் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லும் போது நமக்கு கரெக்டுன்னு தோணுச்சுன்னா திரும்ப அவங்க கிட்ட பேசாதீங்க. உறவுகள் முக்கியம்தான். அதுக்காக நம்மளுடைய தன்மானத்தை விட்டு அவங்க கிட்ட பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவங்களால உங்களுக்கு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனா அவங்க தான் நம்மள கண்டிப்பா தப்பு தப்பா பேசுவாங்க. கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கிற உறவுகளை தூக்கி போட்டுருங்க. நம்ம முன்னாடி கோவமா பேசுறாங்கல்ல, அவங்கள கூட நம்பலாம். என்னைக்குமே கோவத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா சிரிச்சு சிரிச்சு பேசி ஆளே கவுத்துருவாங்க.